இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மூக்கடலை மசாலா. இன்றைக்கி பாருங்கள், மசாலா மூக்கடலை செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானது மூக்கடலை. இங்கே பாருங்கள், மூக்கடலையை நான் வந்து நைட்டே நான் ஊற போட்டுட்டேன். ஊற போட்டுட்டு இப்போ காலம்பரை என்ன பண்ணேன், அதை அலம்பிட்டு இப்போ நல்லா தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் நான். இதை வந்து நம்ம கொட்டிக்கலாம் குக்கரில். நான் அடுப்பத்தை வச்சு குக்கர் வச்சுருக்கேன், குக்கரில் கொட்டிக்கலாம். இது வந்து ஒரு நாலு விசில் நாலு விசில் கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக போடுங்க. இந்த உப்பு அந்த மூக்கடலைக்கு லைட்டாக தேவையானது பாதி அளவு போட்டுங்க. இப்போ வந்து இதில் வந்து நாலு விசில் விட்டு நம்ம வந்து மூடிக்குவோம். இப்போ நாலு விசில் நம்ம போட்டுட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், நாலு விசில் கொடுத்தேன். நல்லா வந்து மூக்கடலை நல்லா வெந்துருச்சு. இது பாருங்கள், ரெஸ்ட்டு கொடுத்து எடுத்தாச்சு, நல்லா வெந்திருக்கு. இதை பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ மூக்கடலையை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணியாச்சு. இதில் வந்து கடலை மாவு வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நமக்கு கடலை மாவு, அரிசி மாவு, கொஞ்சம் மஞ்சத்தூள், இது வந்து கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஒரு ஒரு ஸ்பூன் வச்சுங்க. இப்போது நம்ம இதெல்லாமே பிசைஞ்சிக்கலாம். முதல்ல அந்த நம்ம வந்து அந்த மூக்கடலையில் ஈரம் இருக்கும், அதை அதுக்காக நம்ம நல்லா பெரட்டிக்கலாம். முதல்ல நல்லா பெரட்டிக்குவோம். அப்புறம் நம்ம வேணும்னா மாவு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தேவைக்கேற்ப நம்ம நீங்கள் எவ்வளோ வச்சுருக்கீங்களோ மூக்கடலை அதுக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுக்குங்க. உப்பு அதுக்கேற்ற மாதிரி போட்டுங்க. நம்ம நல்லா பெரட்டிக்கலாம். இதில் வந்து ஃபுட் கலர் வந்து நான் கொஞ்சம் சேர்க்குறேன். இப்போ வந்து இதில் லைட்டாக தண்ணி தெளி தெளித்து தான் பிசையணும், ரொம்ப பிசையக்கூடாது. அந்த மூக்கடலை மேலே அந்த மசாலா ஒட்டிண்டு வரணும்.
இப்போ பத்தாது, நான் இன்னும் கூட கொஞ்சம் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். பத்தலை, இன்னும் கூட அந்த மசாலாவில் நல்லா பிடிச்சாதான் நல்லாயிருக்கும். இன்னும் கூட நம்ம லைட்டாக தண்ணி தெளித்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். சூப்பராக இருக்கும் ஸ்நாக்ஸு. பிள்ளைங்க வந்து நம்ம ஊற வச்சுட்டா டக்குன்னு ஆகிடும். இது ஒரு டென் மினிட்ஸில் பண்ணி கொடுத்துடலாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நம்ம அப்படி அப்படியே வந்து இப்போ நான் அடுப்பத்தை வச்சு கடாயை வச்சுருக்கேன். கடாய் காஞ்சின்னு இருக்கு. எண்ணெய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து காஞ்சின்னு இருக்கு. நம்ம அதில் போட்டுக்கலாம். இதுலேயே நம்ம வந்து ரெண்டு பூண்டு பல் தட்டி வச்சது ஒரு நாலு பல் போட்டிருக்கேன். இதில் வந்து ஒரு கருவேப்பிலை போட்டுடலாம். நல்லா பொரியட்டும். அது வந்து நல்லா அந்த கடலையை வாசனையாக கொடுக்கும். இப்போ ஸ்கூல்லேருந்து பிள்ளைங்க வராங்கன்னா நீங்கள் வந்து மூக்கடையிலேயே நைட்டே ஊற வச்சிட்டிங்கன்னா வந்து ஒரு நாலு மணி வாக்கில் அவங்க ஸ்கூல் விட்டு வந்த உடனே டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்துலேயே பண்ணி கொடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தி. பிள்ளைங்களுக்கு இந்த மூக்கடலை வந்து ரொம்ப நல்லது. நீங்கள் இது மாதிரி பண்ணலாம். இது வந்து நீங்கள் பிளாக்லேயும் பண்ணலாம், பிளாக் சன்னாலையும் பண்ணலாம், ஒயிட் சன்னாலையும் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கூட நீங்கள் மசாலா ரொம்ப கொஞ்சம் நல்ல நிறைய வேணும்னா கூட இன்னும் பண்ணிக்கலாம். நான் மீடியமாக தான் பண்ணியிருக்கேன், மசாலா போட்டிருக்கேன். இன்னும் வேணும்னா நிறைய கூட நீங்கள் மசாலா ரொம்ப அதிகமாக பிடிக்கணும் கூட இன்னும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எடுத்துருவோமா? பாருங்கள், நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது ஸ்நாக்ஸு. பாருங்கள் எப்படி இருக்குது, நல்ல முறை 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 முறைன்னு இருக்குது, சூப்பராக இருக்குது. நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது.
மூக்கடலை மசாலா ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் தெரிவிங்க. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிக்குதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணால் தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே உங்களுக்கு அப்லோட் ஆகும்.